எங்களின் சாய் துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவை போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். நீதியரசர் ராஜராஜ சோழன் அரச சபைக்கு ஒரு குடும்ப வழக்கு வந்தது. அந்த குடும்ப வழக்கில் கணவன் மனைவி இருவரும் வந்திருந்தார்கள். எதற்காக இருவரும் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று அரசர் கேட்டார். கணவன், அரசே, எங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடம் ஆகிறது. இந்த இரண்டு வருடமும் அடிக்கடி எங்களுக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. என் மனைவி என்னை விட்டு பிரிந்து தாய் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாள். நாங்கள் இருவரும் பிரிவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை அரசே, எங்களுக்கு குழந்தையும் இல்லை என்று கைகளை கட்டிக்கொண்டு பணிவாக சொன்னான் கணவன். அந்த பெண்ணை பார்த்து கணவனை விட்டு பிரிவதற்கு காரணம் என்னவென்று கேட்டார் அரசர். கணவன் மேல் இல்லாத குறைகளை சொல்லிக்கொண்டே இருந்தவள், இனிமேல் என்னால் இவரோடு வாழ முடியாது, அதனால் இவரை விட்டு பிரிந்து என் தாய் வீட்டிற்கே செல்கிறேன் என்றாள். இந்த பெண் சொல்லும் குறைகளை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இருவருக்கும் புரிதல் இல்லாததால் பிரிவு ஏற்படுகிறது என்று நினைத்து அரசர் அந்த பெண்ணை பார்த்து, நீ இப்போது பிரிந்து செல்கிறாய், உன் காலம் உள்ளவரை உன் கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கக்கூடாது. அப்படி நீ நினைத்தால் உனக்குத்தான் தண்டனை என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லி அந்த பெண்ணை அனுப்பி வைத்தார் அரசர். அந்த பெண்ணும் நம்மை விட்டால் போதும் என்று நினைத்து அரச சபையை விட்டு வெளியேறினாள் சந்தோஷமாக. அவள் வெளியில் சென்றவுடன் கணவனிடம், அவளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உன் வேலையை பார், அடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே என்று சொல்லி கணவனை அனுப்பி வைத்தார் அரசன். தாய் வீட்டிற்கு சென்ற பெண் பெற்றோர்களிடம், நான் இனிமேல் என் கணவன் வீட்டிற்கு செல்லப் போவதில்லை, அரசரே எனக்கு தீர்ப்பு சொல்லி அனுப்பி வைத்தார், இனிமேல் நான் உங்களோடு தான் இருக்கப் போகிறேன் என்றாள் சிரித்தபடி. பெற்றோர்கள் இப்போது எதுவும் பேசக்கூடாது, சமயம் வரும்போது புரிய வைப்போம் என்று விட்டுவிட்டார்கள். தாய் வீட்டில் இருந்து கொண்டு தாய் சமைத்த உணவை நன்றாக ருசித்து சாப்பிட, நிம்மதியாக தூங்க, பக்கத்து வீட்டில் இருக்கும் பெண்களிடம் அரட்டை அடிக்க, இப்படியே அவள் நினைத்தபடி பொழுதை கழித்தாள். மாதங்கள் செல்ல செல்ல இரண்டு வருடம் தன் கணவனோடு வாழ்ந்தது ஞாபகம் வந்தது. இவளோடு பேசி சிரித்த பெண்கள் கணவனை விட்டு வந்து விட்டாள் என்று தரக்குறைவாக பேசினார்கள். இரவில் படுத்தால் தூக்கம் வரவில்லை. தாய் தன் மகளின் நிலைமையை புரிந்து கொண்டு இதுதான் சரியான நேரம் என்று நினைத்து மகளை மடியில் படுக்க வைத்து தலையை வருடிக்கொண்டே, மகளே, கோடீஸ்வரன் வீட்டு பெண் பிள்ளையாக இருந்தாலும் திருமணம் ஆகிவிட்டால் கணவனோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் மரியாதை.
ஒரு பெண் ஆண் துணை இல்லாமல் தனியாக வாழ முடியாது. எங்களுக்கு நீ ஒரே செல்ல பெண்தான். அந்த செல்லப்பெண் எங்களிடம் இருப்பதை காட்டிலும் கணவனோடு சேர்ந்து வாழ்வதுதான் எங்களுக்கு பெருமை என்றாள் தாய். காலையில் தன் தாய் தந்தையை அழைத்து கொண்டு அரசனை பார்ப்பதற்கு சென்றாள். அரச சபைக்கு சென்றதும் அரசரை பார்த்து அழுது கொண்டே என் கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றாள். அன்று என்னை பிரித்து விடுங்கள், என் நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொள்வேன் என்று சொன்னாயே, இப்படியே தாய் வீட்டில் இருந்து கொண்டு வாழ வேண்டியதுதானே என்றார் அரசர். பெற்றோர்கள் அரசரை பார்த்து கையெடுத்து வணங்கினார்கள். கணவனை அழைத்து வரும்படி ஆள் அனுப்பினார் அரசர். அரசன் முன் கணவன் வந்து நின்றான். அவனை பார்த்ததும் மனைவியும் தாய் தந்தையும் திகைத்தார்கள். மனைவியை விட்டு பிரிந்த நாளிலிருந்து வாழ்க்கையை வெறுத்து இனி திருமண வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து நான் துறவற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னை இப்படியே விட்டுவிடுங்கள் அரசே, எந்த பெண்ணோடும் நான் வாழ முடியாது என்று சொல்லி அரச சபையை விட்டு வெளியேறினான் கணவன். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றாள் மனைவி. நீதியரசரும் சொல்வதறியாது திகைத்து நின்றார். அன்று கணவன் வேண்டாம் என்று சொல்லி இவள் விலகிச் சென்றாள். இன்று கணவன் வேண்டும் என்று சொன்னபோது அவன் விலகிச் சென்றான். இறைவா, இதுவும் உன் தீர்ப்பா? இந்த சூட்சமத்தை நீதான் அறிவாய். எல்லாம் சிவமயம். அன்பே சிவம். நன்றி.